அதுலேயும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் rahulgandhi அவர்கள் தனிப்பட்ட முறையில் என் மேலே காட்டக்கூடிய அன்பை அதை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஆக அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. இதுக்காக சொல்கிறேன்னா, இந்த அளவுக்கு அரசியல் நட்பு மட்டுமல்ல, கொள்கை உறவாகவும் வலுப்பெற்று இந்தியாவோட குரலாக இந்த புரிதலும் கொள்கை உறவும் நிச்சயம் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை காப்பாற்றும், அது உறுதி. இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் நான் மணமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, மணமக்களுக்கு அவர்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்று நான் இந்த நேரத்தில் இனி நான் பெற்றிருக்கக்கூடிய இந்த உரிமையோடு அந்த குடும்பத்திற்கு என்னுடைய வேண்டுகோளாக வைத்து, மணமக்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ்ந்திட வேண்டும். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னது போல வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக இருந்து மணமக்கள் வாழ்க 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 என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
My dear brother அப்படின்னு கூப்பிடுவாராம். அதாவது MKStalin ஐ வந்து rahulgandhi அவர்கள் my dear brother அப்படி என்று தான் கூப்பிடுவார். அதே மாதிரி இவரும் பிரதர்னு யாரையும் கூப்பிட்டதில்லை. எனக்கு இருக்கிற ஒரே பிரதர் rahulgandhi அவர்கள் தான். அவ்வளவு பாச பிணைப்பு எங்களுக்குள்ள, அவ்வளவு இணைப்பு எங்களுக்குள்ள, நாங்கள் அன்பானவர்கள் அப்படின்னு பேசியிருக்கிறார். ஏன் இதை பேசியிருக்கிறாருன்னு யோசிச்சு பார்த்தா, ஒரு வாரமாக ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. என்னன்னா, செல்வ பெருந்தகையை அணை திறப்புக்கு அவர் கூப்பிடவே இல்லை. அவர்கிட்ட தகவலும் சொல்ல, தகவலே சொல்லாமல் அவர் தொகுதியில் இருக்கக்கூடிய அணையை திறந்து விட்டுட்டாங்க. அதுக்கு அவர் மிக ஆதங்கமாக பேசியிருக்காரு. என்னென்னு, சமூக நீதி சமூக நீதி என்று பேசுகிற இந்த திமுக அரசு, இந்த அதிகாரிகள் ஏன் என்னை அழைக்கவில்லை? நான் இங்கே ஒரு மக்கள் பிரதிநிதி தானே, என்னை ஏன் அழைக்கலன்னு ரொம்ப ஆதங்கமாக கேட்டிருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா, சூடு சொர்ணம் ஈனம் மானம் இருக்கிறவன் யாருமே இவ்வளவு அசிங்கப்பட்டு கூட சத்தியமாக இந்த கூட்டணியில் இருக்க மாட்டான். ஆனால் நீங்கள் இந்த கூட்டணியில் இருக்கீங்க, இன்னும் காங்கிரஸ் தலைவராக இருக்கீங்கன்னு சொன்னால் இதை விட வெட்கக்கேடு என்ன இருக்க முடியும்? அது மட்டுமல்லாமல் அவர் rahulgandhi யை புகழ்ந்து பேசுறது என்ன அர்த்தம்? எனக்கு செல்வப்பெருந்தகை ஒரு ஆளே கிடையாது. நான் நேராக rahulgandhi கிட்ட பேசிப்பேன் எதுவாக இருந்தாலும். நீ ஒரு ஆளே கிடையாதுன்னு தானே அர்த்தம். அதனால தான் அவர் அந்த வார்த்தையை சொல்றாரு. அப்போ ஏன் அவர் வந்து அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு கண்டிக்கல? கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணும். ஏன் செல்வ பெருந்தகைக்கு இப்படி ஒரு துரோகத்தை நீங்க பண்ணிட்டீங்க? ஏன் செல்வ பெருந்தகை இப்படி அசிங்கப்படுத்தின? அந்த அதிகாரிகளை கண்டிக்கல. யார் கண்டிக்கல? MKStalin கண்டிக்கல, பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகனும் கண்டிக்கல. அவர் கேட்டால் எனக்கு விஷயமே தெரியாதுங்கிறாரு. இப்படி மானம் கெட்டு போய், ஈனம் கெட்டு போய், சூடு சொரணை இல்லாம இந்த கூட்டணியில காங்கிரஸ் இருக்குன்னா, அப்போ விசிகாக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? விசிகாக்கும் அப்படித்தானே இருக்காங்க. சமூக நீதி சமூக நீதி பேசுகிற விசிகா இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் அணை திறப்பு விழாவுக்கு கூப்பிடல. அவர் ஆதங்கத்தில் அவரே சொல்றார், ஏன் நான் தாழ்த்தப்பட்ட தண்ணியில் கை வைக்க கூடாதான்னு கேட்கிறார். ஏன் அவருக்கு ஆதரவாக Thirumavalavan இல்லை? ஏன்னா Thirumavalavan திமுக அடிமை, காங்கிரஸும் திமுக அடிமை. எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் அங்கே தான் இருப்பாங்க. ஏன்னா வேற வழி கிடையாது அவங்களுக்கு. அங்கே இருந்தால் தான் அவங்க ஜெயிக்க முடியும், அங்கே இருந்தால் தான் அவங்களால ஜொலிக்க முடியும். அதனால எவ்வளவு கேவலப்பட்டாலும் எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் இந்த செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், Thirumavalavan ஆக இருக்கட்டும், அங்கே தான் இருப்பாங்களே தவிர அங்கேருந்து தாண்டி வரமாட்டாங்க.